ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கம்பு புட்டு. பாருங்கள், கம்பு மாவு ரெடி பண்ணிருக்கேன். இது எப்படி ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கம்பை முளைக்க வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு முளைக்க வச்சு அதை ஒரு வெள்ளை துணியில் கட்டி வச்சிருந்து முளைச்ச உடனே தண்ணிலாம் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம். வேக வச்சு தேங்காய் சர்க்கரை எல்லாம் சேர்த்து புட்டு செய்ய போகிறோம். சிறுதானியம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லாம் கூழாக கொடுத்தா குடிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுவாங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் காய்ச்சி எங்கள் வீட்டில் சாரி எங்கள் வீட்டில் கம்பு புட்டு பசங்களுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதுதான். இட்லி பானையில் தண்ணி போட்டேன், தண்ணி சூடாகிட்டு இருக்குது. பாருங்கள், மாவில் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கணும். மேலே ஒரு துணி போட்டு மூடிக்கணும். மூடி வச்சுட்டு இப்போ தேங்காயும் சர்க்கரையும், தேங்காய் திருவல் ரெடி பண்ணோம். சர்க்கரைலாம் ரெடியாக இருக்குது. வேக வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், புட்டுக்கு தேவையான தேங்காய் இது வீட்டில் இருந்தது. இப்போ இது உடச்சது. தேங்காய் திருவும் போதே நம்மளும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தின்னுக்கணும். ஆமாம், பத்தாது. புட்டுக்கெலாம் தேங்காய் நிறைய போட்டால் தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மக்களே, ட்ரை பண்ணுங்கள் அது மாதிரி. இப்போல்லாம் எந்த பிள்ளைங்க சிறுதானியெல்லாம் சாப்பிடுதுங்க? இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும். புட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிடுங்கன்னா சாப்பிட்ருவோம். கூழுக்கு என்ன, கூழை பார்த்த உடனே ஓடுதுங்க. தேங்காய் நல்லா இருக்கான்னு ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது. புட்டுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இருக்குப்பா, தேங்காய் சூப்பராக இருக்குது. தமிழ புரி வேறு வரைக்கும் அவனும் வர மாட்டானோ, செஞ்சவொடனே எல்லாம் வந்து காலி பண்ணிட்டு போடுவானோ. முளைக்க வச்ச கம்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பா தேங்காய் திருவ முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? கட்ட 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 கட்டன்னு திருவி விடணும். தேங்காய் திருவி சர்க்கரை ரெடியாக வீட்டில் இருக்குது. புட்டை இறக்கி கலரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். எப்படி கலரி மிக்ஸ் பண்ணுறன்றதை காட்டுறேன் பாருங்கள். கம்மம் புட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் சூடு ஆறட்டுன்னு வச்சுருந்தேன். பாருங்கள், தேங்காய் துருவல் ரெடியாக இருக்குது. இப்போ இது கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நிறையா போட்டால் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும், உண்மையிலே நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது, பிள்ளைங்க சாப்பிட்லன்னா இதை செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
வெய்ய நேரத்தில் வெறுப்பாக இருக்குது, ஏதாவது செஞ்சு சாப்பிடணும் போல். ஆயில் ஐட்டம் உடம்புக்கு கேடு, அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கிறது. அப்போட்டி அம்மா ஏலக்காய் எங்கே வச்சேன்? சாரி, ஏலக்காய். தமிழே, புட்டு ரெடி. சித்தப்பா எழுப்புங்க, எல்லாம் ஓடியாங்க, பசங்க எல்லாம் ஓடியாங்க. சர்க்கரை நிறைய கம்மியாக போட்டு போட்டு எல்லாத்தையும் போட்டாச்சு. மிக்ஸ் பண்ண வேண்டியதான். அந்த துணி தம்பி எங்கப்பா? புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கா? நிறைய தேங்காய் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க, குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. இந்த புட்டு நான் மட்டும் சாப்பிட மாட்டோம், இந்த புட்டுக்காக நிறைய பேர் வெயிட்டிங் உள்ள. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பசங்கள்லாம் ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க. புட்டு ரெடின்னு சொன்னால் எல்லாம் இறங்கி ஓடி வந்துடுவாங்க. ஒருத்தவங்க தேங்காய் பறிக்கிறாங்க, ஒருத்தவங்க தோட்டம் க்ளீன் பண்ணுறாங்க. ஆளுக்கு ஒரு வேலை. சாப்பிட்டு நானும் ஒரு வேலையை போய் பார்க்கணும். வீட்டில் இருக்கிறத வச்சு இந்த மாதிரி வெய்ய டைம் செஞ்சு கொடுங்க. சண்டை போட்டுக்காமல் லைஃப்பை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.